ஜனாதிபதியால் கூட்டப்பட்ட கட்சித் தலைவர்களின் கூட்டம் வெற்றிகரமாக நிறைவு. அமெரிக்காவின் புதிய வரிக் கொள்கை இலங்கைக்கு எவ்வாறு தாக்கம் செலுத்துகின்றது என்பது தொடர்பாகவும் அது தொடர்பில் அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான பரிந்துரைகள் குறித்து ஆராய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கட்சித் தலைவர்கள் கூட்டம் நேற்று முன்தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. ஜனாதிபதியை சந்தித்து இந்த விவகாரம் குறித்து ஆராய்வதற்கு எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து ஜனாதிபதி இந்த கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அமெரிக்காவின் புதிய வரி கொள்கைக்கு ஏற்ப எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழு முன்வைத்த விடயங்கள் குறித்து ஜனாதிபதி கட்சித் தலைவர்களுக்கு தெரிவித்திருந்தார். இது தொடர்பான விடயங்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் குறித்தும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. அமெரிக்க அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தைகளுடனான பரிந்துரைகளை தயாரிப்பது மற்றும் ஏற்றுமதி இலக்குகளை பலப்படுத்துவது குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. இந்த கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகள் மற்றும் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு முன்வைத்துள்ள முன்மொழிவுகள் என்பவற்றை ஒன்றிணைந்த கட்சித் தலைவர்களுடன் தொடர்ந்து ஆராயவும் இதன்போது முடிவு செய்யப்பட்டது. மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் பிரதமர் ஹரிணி வழிபாடு. யாழ்ப்பாணம் விஜயம் மேற்கொண்டிருந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்துக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டார். மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்ற நிலையில் நண்பகல் பிரதமர் ஆலயத்துக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். பிரதமர் ஆலயத்துக்கு வருகை தரவிருந்த நிலையில் அதிகாலை வேளை ஆலய சூழலில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், போலீசார் மற்றும் பிரதமர் பாதுகாப்பு பிரிவினர் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. ஆலயத்துக்கு வருகை தந்த பக்தர்கள் சோதனையிடப்பட்டு கெடுபிடிகளுக்கு முகம் கொடுத்த நிலையில் பலரும் விசனம் தெரிவித்ததுடன் ஆலய தர்மகர்த்தா முக்கியஸ்தர்களுடன் பேசியதை அடுத்து பாதுகாப்பு கெடுபிடிகள் தளர்த்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. புதிய வரி விலக்குகளை தவிர்ப்பது நிதி வருவாய் கசிவுகளை தடுப்பதற்கு உதவும், IMF தெரிவிப்பு. அண்மைய வெளிப்புற அதிர்ச்சி மற்றும் சர்வதேச நடவடிக்கைகள் இலங்கையின் பொருளாதாரத்துக்கு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் குழு மேற்கொண்ட சந்திப்புகள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த குழு இலங்கை அதிகாரிகளுடன் பொருளாதார செயல்திறன் மற்றும் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழான நான்காவது மதிப்பாய்வுக்கான அடிப்படை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளது. இதன்படி உலகளாவிய நிச்சயமற்ற தன்மை இலங்கையின் நிதிச் சந்தையை ஏற்ற இறக்கத்துக்கு வழிவகுத்துள்ளது. இலங்கை முன்னெடுத்துள்ள செயற்பாடுகள் பாராட்டத்தக்கது எனவும் சர்வதேச நாணய நிதியம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் வெளிப்புற அதிர்ச்சியின் காரணமாக இலங்கையில் ஏற்படும் தாக்கங்கள் மதிப்பிடுவதற்கு அதிக காலம் தேவைப்படுவதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிலையான வருவாய் திரட்டல் முயற்சிகள் அவசியமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வரி விலக்குகளை தவிர்ப்பது நிதி வருவாய் கசிவுகளை தடுப்பதற்கு உதவும். மின்சார கட்டண கிரயத்தை ஈடு செய்யும் கட்டணம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் சர்வதேச நாணயம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க வரி விதிப்புக்கு இலங்கை சர்வதேச ரீதியிலான பதிலை உருவாக்க வேண்டும், வெரிட்டோ ரிசர்ச்சர் வலியுறுத்து. அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்புக்கு எதிராக தனித்தனியாக பிரசாரங்களை மேற்கொள்வதற்கு பதிலாக சர்வதேச ரீதியிலான பதிலளிப்புக்கு இலங்கை செல்ல வேண்டும் என வெரிட்டோ ரிசர்ச் தெரிவித்துள்ளது. இலங்கை அரசாங்கம் அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக உலகளாவிய தரப்புடன் இணைந்து பொதுவான பதிலை உருவாக்க வேண்டும் என அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பானது உலக வர்த்தக ஸ்தாபனத்தின் விதிகளிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக வர்த்தக ஸ்தாபனத்தில் 166 நாடுகள் அங்கம் வகிக்கின்ற நிலையில் அந்த நாடுகள் சுமார் 98% சர்வதேச வர்த்தகத்தை உள்ளடக்கியுள்ளன. தற்போது நாடுகள் தனித்தனியாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்ற போதிலும் சகல தரப்பும் இணைந்து பலதரப்பு அணுகுமுறையை உருவாக்க வேண்டும் என வெரிட்டோ ரிசர்ச் தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் முறைகேடுகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவிப்பு. கடந்த காலங்களில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணைகளின் போது அதனுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது பிரதியமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டிலே பாரியதொரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதுவரை காலமும் ஆட்சி அதிகாரம் தம்மை உயர்ந்த வர்க்கம் என்று கோரிக்கொள்பவர்கள் இடம்தான் இருந்தது. இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக மூவின மக்களும் இணைந்து சாதாரண மக்களிடம் இந்த ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைத்திருக்கின்றார்கள். ஒரு விவசாயியின் மகன் இன்று நாட்டிலே ஜனாதிபதியாக இருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க, ராஜபக்ச உள்ளிட்ட தனிப்பட்ட ரீதியாக எந்த அரசியல்வாதிகள் மீதும் எங்களுக்கு கோபம் கிடையாது. அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில் இந்த நாட்டின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. மக்களின் பணத்தில் தங்களுக்கு சொத்துக்கள் குவித்தார்கள். கொலை கலாச்சாரத்தை உருவாக்கினார்கள். சாட்சிகளை அழித்தார்கள். ஆனால் இன்று எங்களுடைய ஆட்சியில் தான் எல்லா விதமான குற்றச் செயல்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. எனவே மிக விரைவில் அநீதியில் ஈடுபட்டவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள். தேசிய மக்கள் சக்தி மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. மக்கள் எதிர்பார்த்த உண்மையான மாற்றத்தையும் ஆட்சியையும் மக்களுக்கு நிச்சயமாக வழங்குவோம் என்றார். 28 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள தங்க ஆபரணங்களுடன் பெண்கள் இருவர் கைது. சவுதி அரேபியாவிலிருந்து நாட்டுக்கு வந்த பெண்கள் இருவர் 28 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள தங்க ஆபரணங்களுடன் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் நேற்றிரவு விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த 29 மற்றும் 35 வயதுடைய பெண்கள் இருவரே இவ்வாறு கைதாகியுள்ளனர். இவர்கள் இருவரும் சவுதி அரேபியாவில் பணிபுரிபவர்கள் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.